அனைவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் அன்பின் வாழ்த்துக்கள். ஆமென். இந்த நாளிலும் உங்களை எல்லாம் சந்திப்பதில் கர்த்தருக்குள் மிக மகிழ்ச்சி. இன்றைக்கு தேவனால் அருளப்பட்ட வார்த்தை, தேவனால் அருளப்பட்ட வார்த்தை, ஆமென், சோத்திரம். உபாகமத்தின் புஸ்தகம் 6வது அதிகாரத்தில் 5வது வசனம் சொல்லுகிறது, நீ உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் உன் முழு இருதயத்தோடும் முழு ஆத்மாவோடும் முழு பலத்தோடும் அன்பு கூறுவாயாக, அன்பு கூறுவாயாக. ஆமென். எனக்கு அருமையான தேவஜனமே, ஆமென், ஏனோதானோ என்று அன்பு அல்ல, முழு இருதயத்தோடு அன்பு கூறுவாயாக என்பது தேவனுடைய, ஆமென், சோத்திரம், கற்பனையாகவும் கட்டளையாகவும் இருக்கிறது. ஆமென், சோத்திரம், ஹல்லேலூயா. தேவனாகிய கர்த்தரிடத்தில் முழு இருதயத்தோடும் முழு ஆத்மாவோடும் முழு பலத்தோடும் உன் முழு சிந்தையோடும் அன்பு கூர்ந்து என்னிடத்தில் அன்பு கூறுவது போல பிறரிடத்திலும் அன்பு கூறுவாயாக. அல்லேலூயா. ஆமென், சோத்திரம். ஏதோ ஆமென் ஏனோதானோ என்று அல்ல, நாம் முழு இருதயத்தோடும் முழு மனதோடும் முழு சிந்தையோடும் ஆமென் அன்பு கூறுகிற பிள்ளைகளாக இருக்க வேண்டுமாம். எனக்கு அருமையான தேவஜனமே, அப்படி நாம் முழு இருதயத்தோடு முழு சிந்தையோடு முழு ஆத்மாவோடு அன்பு கூற வேண்டுமானால் நம்மிடத்தில் என்ன இருக்க வேண்டும் என்று கேட்டால், முதலாவது நாம் தேவனுக்கு பயப்படுகிற பிள்ளைகளாக இருக்க வேண்டும். ஆமென். தேவனுக்கு பயப்படுகிற பிள்ளைகளாக இருக்க வேண்டும். இரண்டாவது, ஆமென், சோத்திரம், தேவனை தேடுகிற பிள்ளைகளாக இருக்க வேண்டும். தேவனை தேடுகிற பிள்ளைகளாக இருக்க வேண்டும். மூன்றாவது, தேவனுடைய கற்பனைகளை கை கொள்ளுகிற பிள்ளைகளாக இருக்க வேண்டும். ஆமென். நான்காவதாக தேவனுடைய கற்பனைகளை, ஆமென், ஹல்லேலூயா, கற்பனைகளை கை கொள்ளவும், அடுத்தது கற்பனைகளுக்கு கீழ்ப்படுகிற பிள்ளைகளாக இருக்க வேண்டும். நிறைய பேர், ஆமென், சோத்திரம், கீழ்ப்படிவாங்க, கை கொள்ள மாட்டாங்க. ஆனால் எனக்கு அருமையான தேவஜனமே, நாம் வார்த்தைகளை கை கொள்ளுகிறவர்களாக இருக்க வேண்டும். ஆமென். ஐந்தாவதாக தேவன் மேலே பற்றுதலாயிருந்து தேவனை நேசிக்கிற பிள்ளைகளாக இருக்க வேண்டும். தேவனை என்ன செய்ய வேண்டுமாம்? நேசிக்கிற பிள்ளைகளாக இருக்க வேண்டும். ஆமென், சோத்திரம், ஹல்லேலூயா. ஆமென். அதற்கு ஒரு உதாரணமாய் சொல்லும்போது வார்த்தை என்ன சொல்லுகிறது அப்படின்னா, ஆமென், தகப்பனையாவது தாயையாவது என்னிலும் அதிகமாய் நேசிக்கிறவன் எனக்கு பாத்திரன் அல்ல, மகனையாவது மகளையாவது என்னிலும் அதிகமாய் நேசிக்கிறவன் எனக்கு பாத்திரன் அல்ல என்று வேதம் சொல்லுகிறது. எனக்கு அருமையான தேவஜனமே, நாம் எப்படி இருக்கிறோம்? எப்படி தேவனை நேசிக்கிறோம்? முழு சிந்தையோடு நேசிக்கிறோமா? முழு ஆத்மாவோடு நேசிக்கிறோமா? ஆமென், ஆமென். நம்முடைய ஆராதனை செய்தால் கூட முழு சிந்தையோடும் முழு ஆத்மாவோடும் முழு பலத்தோடும் ஆராதனை செய்ய வேண்டும்.
அல்லேலூயா. அது தேவனுக்கு பயந்தால் அது நமக்கு ஆட்டோமேட்டிக்லி வரும். ஏனென்றால் இன்னைக்கு நம் ஜனங்களிடத்தில் தெய்வ பயம் அற்று போய்விட்டது. எனக்கருமையான தேவ ஜனமே, ஆமென், இந்த செய்தியை கேட்கிற யாராயிருந்தாலும் சரி, தேவனுக்கு பயப்படுங்கள், தேவனுக்கு கீழ்ப்படியுங்கள், தேவனுடைய வார்த்தைகளின்படி நடவுங்கள், வார்த்தைகளின்படி கற்பனைகளின்படி நடவுங்கள், தேவனை நேசியுங்கள், தேவனை தேடுங்கள். கர்த்தராகிய ஆண்டவர் உங்களுக்குள்ளே இருப்பார். ஹல்லேலூயா. நீங்கள் செய்கிற ஒவ்வொரு காரியங்களிலும் தேவனுடைய மகிமை விளங்கும். ஆமென். ஏதோ ஏனோதானே என்று அன்பு அல்ல, தேவனுடைய அன்பு நம்மிடத்தில் செயல்பட வேண்டுமாம். தேவனுடைய அன்பு நம்மிடத்தில் செயல்பட்டால் தேவனாகிய கர்த்தரிடத்தில் நீங்கள் எதை கேட்டுக்கொள்வீர்களோ அதை பெற்றுக்கொள்வீர்கள். கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார் என்று சொன்னது போல தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு யாவையும் செய்து முடிக்க வல்லமை உள்ளவராயிருக்கிறார். எனக்கருமையான தேவ ஜனமே, தேவனிடத்தில் ஒப்பு கொடுக்கலாமா? அர்ப்பணிப்போமா? ஆண்டவரே, இந்த நாளிலும் கேட்ட செய்திக்காய் ஆமென் சோத்திரம்னு சொல்லி ஆமென் அவருடைய பாதபடியில் முழங்கால் படியிட்டு அர்ப்பணிங்க பார்க்கலாம். ஆம் ஆண்டவரே, நான் இப்படிப்பட்ட சூழல் இருக்கிறேன், காரணம் நான் என் சோத்திர வேதனையோடு இருக்கிறேன், நிந்தையோடு இருக்கிறேன். காரணம் என்னவென்றால் நான் முழு இருதயத்தோடு அன்பு கூறவில்லை. ஹல்லேலூயா. ஒப்பு கொடுங்க பார்க்கலாம். ஆமென். இனி ஆமென் உமக்கு பயந்து உம்முடைய கற்பனைகளை கை கொண்டு உம்முடைய கற்பனைகளுக்கு கீழ்ப்படிந்து ஆமென் உம்மை தேடி உம்மையே நேசிக்கிறவனாய் இருப்பேன் என்று சொல்லி ஒப்பு கொடுக்கிற ஒவ்வொரு பிள்ளைகள் மீதும் தேவனுடைய மகிமை இப்பொழுது இறங்கப் போகிறது. அந்த வல்லமையின் அதிகாரம் உங்களிடத்தில் செயல்பட போகிறது. ஒப்பு கொடுக்கலாம். பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, அப்பா உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். அருமையான நண்பு பிள்ளைகளை உம்முடைய கரங்களில் தருகிறோம். தேவ ஆவியானவர் இறங்கி கிரியை செய்யுங்க. உம்முடைய வல்லமையும் மகிமையும் சமாதானம் உண்டாகட்டும். இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே. ஆமென், ஆமென். ஹல்லேலூயா. God bless you.